ஆற்றுக்குள் இருந்து கேட்ட மூன்று உயிர்களின் கண்ணீர் குரல்கள். இதயத்தை நொறுங்க வைத்த சோக சம்பவம். villupuram மாவட்டம் அரசூர் பகுதியில் மலட்டாற்று உள்ளது. அந்த பகுதியில் மூன்று பேர் குளிக்கச் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த ஒரு நிலையில் அவர்கள் நீச்சல் தெரியாமல் போனதால் திடீரென்று நீருக்குள் மூழ்கத் தொடங்கியுள்ளனர். இதனால் அவர்கள் என்ன செய்வது என்றே தெரியாமல் கத்தத் தொடங்கியுள்ளனர். அப்போது அருகில் இருந்தவர்கள் பார்த்து அவர்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்றும் நினைத்துள்ளனர். ஆனால் அதற்குள் அவர்களின் மூன்று உயிர்கள் அநியாயமாய் உயிர் பிரிந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் அங்குள்ள ஒட்டுமொத்த கிராமமே ஒன்று திரண்டும் வந்துள்ளது. மேலும் அவர்கள் மூன்று பேரின் உடல்களை எடுத்து வெளியே வரும்போது ஒட்டுமொத்த கிராமமே திரண்டு கண்ணீர் விட்டு அழுத சம்பவம் அனைவர் மனதையும் வேதனையடைய செய்தது. இந்த ஒரு காட்சிகள் தற்போது அனைவரது இதயத்தையும் நொறுக்கும் விதமாக அமைந்துள்ளது.